வழியும் செயலும் என்ற நம்முடைய தோழர் தமிழ்நேயனுடைய நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கும் தமிழ்த் தேச மக்கள் கட்சியின் தலைவர் அன்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் புகழேந்தி அவர்களே, இந்த நூலை பெற்றுக்கொண்ட மூத்த வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இங்கே உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய மூத்த தமிழறிஞர் கித்தாப்பா அவர்களே, மற்றும் உரையாற்றி இருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, இந்த தமிழ்நேயன் அவர்களுடைய இந்த கட்டுரை தொகுப்பு நூலை வெளியிடு வெளியிடக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்கு நான் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல பயனுள்ள வருங்காலத்தில் இன்னும் இதனுடைய மதிப்பு கூடுதலாக இருக்கக்கூடிய வகையில் உள்ள கருத்துக்களை கொண்ட இந்த நூலை வெளியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு பெருமை கொள்கிறேன். ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞர், தலைமறைவு வாழ்க்கையிலிருந்து வந்த ஒரு இளைஞர் என்றுதான் தமிழ்நேயனை பார்த்தோம். அப்பொழுது வந்து ஒரு லட்சிய ஆர்வம், லட்சிய தாகம், அதன் அந்த அடிப்படையில் தலைமறைவு வாழ்க்கை, ஆயுத புரட்சி என்ற ஒரு வேகத்தில் உள்ள இளைஞர், பற்றுறுதி கொண்ட இளைஞர் என்ற அளவில் மட்டும்தான் நான் அவரை புரிந்து கொண்டேன். அதன் பிறகு அவர் கட்டுரைகள் எழுதுவது, அதைவிட இன்னும் சிறப்பாக கவிதைகள் எழுதுவது, இதையெல்லாம் பார்த்த பொழுதுதான் ஒரு நல்ல சிந்தனையோடு அதை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலோடு உள்ள ஒரு தோழர் தமிழ்நேயன் என்ற புரிதலும் வந்தது. சிறப்பான கட்டுரைகளை அவர் எழுதுவார். பல கட்டுரைகள் இதழ்களிலே படித்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் தொகுத்து நூலாக்கி தருவது தேவையானது. அவருடைய உரைநடை பாணிக்கும் கவிதை பாணிக்கும் நல்ல வேறுபாடு இருக்கிறது. கவிதை என்பது என்ன எழுத சொன்னாலும் கீதாப்பா அந்த பழைய செய்யுள் தான் எழுதுவார். இப்போ நவீன கவிஞர்கள் பாணியில் கருத்தாழமுள்ள கவிதைகளை நம்முடைய தமிழ்நேயன் எழுதி வருகிறார். இப்படி எழுதணும், அப்படியே எழுதணும். கீதாப்பா போல எழுதுறவங்களும் எழுதணும். மரபு கவிதையும் கைவிட வேண்டியதில்லை. ரெண்டில் ஒன்று தான் இருக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் இந்த ஒரு லட்சிய அரசியலில் உள்ளவர்கள் இந்த பாணியில் எழுதுவார்களா என்பது கேள்வி.
முடியாத நிலையில் தமிழ்நேயன் அப்படி அந்த அதையும் சிறப்பாக எழுதுகிறார். அடுத்து நமக்கு பொதுவாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லேருந்து இடதுசாரிகள்லேருந்து தமிழ் தேசியத்துக்கு வந்த தோழர்களுக்கு எடுத்துக்காட்டுகளாக அந்த சோவியத் யூனியன், சீனா, அவங்க அவங்களுடைய அனுபவங்களும், லெனின் விமர்சித்த முறைகள், மாசேதுங் விமர்சித்த முறைகள், ஸ்டாலின் விமர்சித்த முறைகள், இவைகள் ஒரு முன் எடுத்துக்காட்டுகளாக இருந்து அந்த பாணியை இங்கேயும் கடைபிடிப்பது என்பது வழக்கம். அது வேண்டியதில்லை. அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவற்றை கற்றுக்கொள்ளணும், எல்லா இடத்துலையும் கற்றுக்கொள்ளணும். அந்த பாணியே இங்கே வந்து நம்ம இடதுசாரிகள் பெரும்பாலும் தோழர்கள்லாம் விமர்சன பாணியே அப்படி தான் இருக்கும். அது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு டிகிரி வெப்பம் இருக்குது. நம்ம நாட்டுக்குரிய இது நம்ம செய்யணும். அதை பின்பற்றக்கூடிய அப்படி பண்ணுவது தான் வந்து ஒரு மார்க்சிய வழிபட்டவர்களுடைய விமர்சன முறையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு போக்கு. அப்படி இல்லாமல் நம்முடைய தமிழ்நேயன் அவர் சொந்த நடையில் நம் நாட்டுக்குரிய முறையில் திறனாய்வுகளை செய்திருக்கிறார். அதுதான் நல்லது. இன்னொரு பக்கம் தமிழ் தமிழ்நாடு என்று வந்து அந்த திராவிட திமுக பாணியில் பேசுறது எழுதுறது என்று அது ஒன்று வரும். இது இவைகளெல்லாம் இருந்து விடுபட்டு இவைகளெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பெரியார் இப்போ அண்ணா பேசுறதுலாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது, இல்லாமல் இல்லை. அதனால் அந்த பாணி வேண்டியதில்லை. தமிழ் தேசியத்திற்கு என்று நாம் நமக்குரிய அவரவருக்குரிய ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு எழுதலாம், பேசலாம். அதுபோல் ஒரு சொந்த வடிவ முறையை, சொந்த எழுத்து பாணி முறையை நம்முடைய தோழர் தமிழ்நேயன் தொடர்ந்து கையாண்டு வருகிறார். இந்த நூலிலும் அதை பார்க்கலாம். தொடர்ந்து நிறைய தர்க்கங்கள் நடக்க வேண்டிய காலம். இதுதான் நம்ம தமிழ் தேசியங்கிறது கொஞ்சம் தலையை தூக்கி பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு பெரிய காலம். இன்னும் எங்களுக்கு ஒன்றும் ஒரு இளமை பருவம், அதாவது சிறுவர் பருவம் தான் இருக்குது. இன்னும் வாலிப பருவம் கூட வரல இன்னும். ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள்லாம் எடுத்து எடுத்து அப்படியே அது பழுதடைஞ்சு போச்சு, கெட்டாங்க. டி ஆர் பி விஸ்வநாதம், அண்ணல் அவர்கள் போன்றவர்கள், நாவலர் சோழம்பெரு பாரதியார், இவர்களெல்லாம் எடுத்தாங்க. திராவிடத்தோட மோதி தனியாக தர்க்கங்கள் செய்தார்கள். ஆனால் வெற்றி பெற முடியலை. சீபா ஆதித்தனார் கூட தனியாக தான் பண்ணார். பண்ணாலும் அவர் ஒரு தோல்வி, அறுபத்தி ரெண்டு தோல்வியை தாங்க முடியாமல் போய் அதே திமுகவோட சேர்ந்துட்டார். பல பேர் வந்து எடுத்து உண்மையாக இருந்தவர்கள் தனிமைப்பட்டு நொந்து போனதுனால ஒரு தமிழ் தேசிய தரப்பில் ஒரு வலுவான தர்க்கங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கப்பட்டாலும் அது பெரிய அளவுக்கு அரங்கத்துக்கு வந்து மக்களை சென்றடையலை. இப்பொழுது நாம தான் அதை செய்கிறோம். தர்க்கங்களை நம்ம தான் செய்கிறோம். துணிச்சலாக நம்ம செய்யணும், சிறப்பாக செய்யணும். இப்பொழுது தான் இப்போ அவர்கள் வந்து நீங்கள் இப்போ நம்ம தோழர்கள் இங்கே பேசுகிற தோழர்கள்லாம் நம்மை ஜாதிவாதி என்கிறார்கள், இனவாதி என்கிறார்கள். எல்லாம் அச்சப்பட்டு தான் சொல்கிறாங்க. சொல்லட்டும், அதனால் ஒன்றும் அது இல்லை. நமக்கு வந்து நம்ம ஜாதிவாதியாக இருக்க வேண்டியதில்லை, நம்ம இனவெறியராக இருக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து எந்த இனத்துக்கும் எதிராக நம்ம தீங்கு நினைக்கலை. நம்மை ஆதிக்கம் செய்ய, நம்மை வந்து உரிமையை பறிக்க இருக்கக்கூடிய எந்த இனத்தையும் நாம் சகித்து கொள்ள முடியாது. விஷயம் தான். நம்ம எந்த இனத்திற்கும் எதிராக இல்லை. நம்முடைய உரிமையை பறிக்கக்கூடிய எந்த இனத்தையும் நாம் சகித்து கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. கொஞ்சம் தான் நம்ம தாக்குறோம், அதான் நம்ம பேசுகிறோம். உள்ள குழப்பங்கள், தமிழ் தேசியம் என்றால் என்ன என்பதில் குழப்பங்கள் உண்டாகி கொள்வது, இதிலெல்லாம் நமக்குள்ள கருத்து ஒற்றுமை இருக்கிறது. ஒரு நம்ம வந்து அதை செய்யணும். இல்லை, நல்ல கருத்து என்பது நம்ம கட்டுரை தோழ கட்டுரையில் எல்லாத்தையும் படித்து சொல்ல வந்து மறுபடி படிக்கவும் இல்லை. மொழி குறித்து ஒரு கட்டுரை நம்முடைய தோழர் தமிழ்நேயனில் ரொம்ப சிறப்பாக சொல்கிறார். இந்த மொழி போராட்டம் வந்து எப்படி ஒரு திறனாய்வோடு சொல்கிறார், அறுபத்தஞ்சு மொழி போராட்டம். அதில் நம்ம என்ன ப பிழை விட்டோம் அப்படிங்கிறத, மொழி என்பது தொடர்பு கருவி மட்டுமல்ல, அது அதிகாரத்தன்மையுடையது, தேசிய பண்பாட்டு கூறுகளையும் உள்ளடக்கியது. விடுதலை போராட்ட
மைக் கிட்ட வச்சு பேசுங்க. மைக் கிட்ட வச்சு. சத்தம்.
மொழி என்பது மொழி என்பது ஆமாம் ஆமாம் தொடர்பு கருவி மட்டுமல்ல, அது அதிகாரத்தன்மையுடையது, தேசிய பண்பாட்டு கூறுகளையும் உள்ளடக்கியது, விடுதலை போராட்டத்தோடு தொடர்புடையது என்பதை வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. மொழி தனக்கான தனித்தன்மைகளையும் தேசிய தன்மைகளையும் இழக்கும் போது அம்மொழி பேசுகிற மக்கள் தங்கள் அதிகாரத்தை இழந்து விடுகிறார்கள். மொழி உரிமையை தேசிய இன விடுதலை அதிகாரத்தோடு இணைத்து பார்க்க தவறுவது வரலாற்று பிழை. தமிழ்மொழி காப்பு என்பது தமிழ்நாட்டு விடுதலையை உள்ளடக்கியது என்பதை தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை மொழி உரிமை போராட்ட காலத்தில் நாம் உணரவில்லை என்பது தமிழ் தேசத்திற்கு நேர்ந்த சோகம் என்று ஒரு நல்ல சரியான திறனாய்வு. பொதுவாக சொல் என்பதே ஒரு ஆயுதம். மொழி என்பது அதிகாரமும் உள்ளடக்கியது. சொல் என்பதே ஒரு ஆயுதம். அதனால தான் சொல்ல வந்து எதிரிகள் துல்லியமாக பயன்படுத்துகிறார்கள். நாம தான் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ காஷ்மீர் விடுதலை போராளி ஒருத்தர் சுட்டு கொன்னா பயங்கரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டாருன்னு தான் போடுவாங்க.
ம்.
அவங்க வந்து பத்திரிகைக்காரங்களாம் தெரியாமல் இல்லை, அல்லது ஊடகம் எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் எந்த சொல்ல போடணும். காஷ்மீரில் பயங்கரவாதி. இப்போ சாதாரண படிக்கிற மக்கள் பயங்கரவாதிகள்லாம் சுட்டு கொண்டிருக்காங்க, நல்லதுதான் நினைப்பாங்க. பயங்கரவாதத்தை இவர்கள் செய்கிறார்கள், அங்கே போய் அவன் நாட்டை ஆக்கிரமித்து செய்கிறார்கள். அதுபோல் நம்ம நமக்கெல்லாம் என்ன பட்டம்? தமிழ் தீவிரவாதி. அவங்களுடைய உளவுத்துறை கோப்பில் தமிழ் சாவனிஸ்ட் நம்ம தலைப்பு அதுதான். தமிழ் வெறியர்கள், தமிழ் தீவிரவாதிகள். இது போல் செய்தியை போடும்பொழுது அதான் தேர்ந்தெடுத்து தான் போடுகிறார்கள். அந்த காலத்தில் பார்ப்பனர்கள் ஒவ்வொரு பேரையும் மாற்றும் பொழுதும் அதனுடைய முழு பொருள் அவங்க உணர்ந்தானே மாற்றுறாங்க. சிவபெருமானை வந்து சும்மா சம்பிரதாயத்தை கும்பிட்றான், அவங்களுக்கு வந்து வேதம்தான். தேவாரத்தில் வந்து தீயாடியப்பர் என்று தான் போட்டிருக்கு. ஒரு ஊரில் உள்ள சிவபெருமான் இந்த பக்கத்தில் திருக்காட்டுப்பள்ளியில் இல்லை. இவர்கள் அதை அக்னீஸ்வரர்னு மாற்றுறாங்க.
ம்.
தீயாடியப்பரை ஏற்றுக்க மாட்டேங்கிறான். அப்போ அவனுக்கு ஆயுதம் என்று தெரிகிறது. ஆரிய பார்ப்பனர்களுக்கு ஆயுதம், சொல் என்பது ஆயுதம். அதை போய் ஏற்றுக்கிட்டோம்னா தமிழன் சொல்கிறது போல சொன்னாக்க நம்ம அது கீழ்பட்டு போயிடுவோம். இவன் தீயாடியப்பர். முதுகுன்றம் என்று ஊர் இருந்தால் அதை அப்படி சொல்லக்கூடாது, விருத்தாச்சலம்னு சொல்லு. அவன் ஒரு அவன் அவனுடைய ஆக்கிரமிப்பு வந்து அந்த சொல்லுலேருந்து வருது. சொல்லு சும்மா இல்லை, ஒவ்வொன்றும் மாற்றிட்டான். அவன் கொண்டு வந்த சாமியா அதெல்லாம் கைபர் போலன் கணவாய் வழியாக அவன் கொண்டு வந்த சிவனையும் விஷ்ணுவையும் பெருமாளையும் கொண்டு வந்தான்னா, பெருமாள்னா அவன் விஷ்ணுன்னு சொல்லுவான். எல்லாம் இங்கே உள்ள தமிழர்கள் உருவாக்கி கொண்ட அந்த தெய்வங்கள் வழிபாடுகள் தான் எல்லாம். ஏன் அவன் சொல்கிறான்? அவன் உருவாக்குனது தான் பிரபலம் அடையலை. அவர்கள் கொண்டு வந்த வாயு, கிரி, பிரம்மா அதெல்லாம் பிரபலம் அடையலை. அதனால் மக்கள்கிட்ட பிரபலம் அடைஞ்ச கடவுளை எடுத்து தனதாக்கி கொள்வது, பொழுது அவங்க சொல்ல பயன்படுத்துவது, அந்த சொல்லாக்கி கொள்வது, அதுக்கான கதைகளை கட்டுவது. இப்போ சொல்லுங்கிறது சாதாரண இல்லை. நமக்கு அதை ஒரு பெரிய ஆயுதம் சொல்லு அது. அதனால தான் தோழர் மொழி என்பது ஒரு அதிகாரம் கொண்டு வராங்க. அந்த சொல் என்பதே ஒரு ஆயுதமானது. அதை துல்லியமாக பயன்படுத்தணும். நமக்கு மொழி என்பது தகவல் பரிமாற்ற கருவி என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் மார்க்சியத்தை இங்கே இந்த ஊரில் சொன்னவங்க ரொம்ப அதை அப்படி தான் சொன்னாங்க, தகவல் பரிமாற்ற கருவி அது அது சொன்னார்கள்.
No.
அந்த அதையெல்லாம் நீக்கக்கூடிய வகையில் அந்த கருத்து இருக்கிறது. அதுபோல் அடுத்தது மார்க்சியத்தில் சாவேஸ் பற்றி ஒரு நல்ல கட்டுரை இருக்குது. சாவேஸ் இறந்த பிறகு தோழர் எழுதியிருக்காரு. இப்போ அவர் கொண்டு வந்த இது வந்து உடனே அது ஒரு இருபத்தோராம் நூற்றாண்டு சோசியலிசம் என்று மிகைப்படுத்தி பேசினார்கள். அது வந்து வெனிசுவேலாவுடைய தேசியம் என்று வேண்டால் சொல்லுங்கள், அதை இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு முன்மாதிரி சோசியலிசம் என்று சொல்லாதீர்கள் என்று எழுதியிருக்கார் தோழர் தமிழ்நேயன். அவரே அப்படி சொல்லிக்கொள்ளவில்லை என்பதையும் தமிழ்நேயன் குறிப்பிடுகிறார். சாவேஸே அப்படி சொல்லிக்கல, பொலிவாரிய புரட்சி என்று அவர் சொல்றார். அவங்க ஊருக்காரர் தான் அவர் சொல்றாரு. பொலிவார் வந்து மார்க்சிஸ்ட் அல்ல, மார்க்ஸுக்கு முன்னாடியே உள்ளவர், அல்லது கொஞ்சம் கம்யூனிஸ்ட் சமாதானத்தில் இருக்கிறவர். அவருக்கும் மார்க்சியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க ஊரில் அவங்க நாட்டு விடுதலைக்கு, அந்த மக்களுடைய விடுதலைக்கு போராடியவர். இப்போ சாவேஸ் என்ன சொல்றார் அவரு? அவரும் ஒரு மார்க்சிஸ்ட் தான், ஆனாலும் மார்க்சிய புரட்சி நான் செய்யவில்லை, பொலிவாரிய புரட்சி செய்கிறேன். அதை நம்ம தோழர் தமிழ்நேயன் சுட்டி காட்டியிருக்கார். அதுபோல ஒன்றொன்றையும் அந்த துல்லியமாக பார்த்து நம்முடைய தகவல்கள் மக்களுக்கு சேரக்கூடிய, தோழர்களுக்கு, ஊழியர்களுக்கு, செயல் வீரர்களுக்கு சேரக்கூடிய தகவல்களை துல்லியப்படுத்துவதும் மிக முக்கியமானது. அதற்கு அந்த வகையிலும் அந்த நூல் சிறந்த பயன்பாடு உடையது. அதுபோல தொடர்ந்து தோழர் தமிழ்நேயன் எழுதணும். என்ன செய்தி என்றால், கள போராட்டத்தில் ஈடுபடுகிறவர்கள் தத்துவார்த்த கட்டுரைகள், மெய்யியல் கட்டுரைகள், அரசியல் கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள் எழுதுவதில்லை பரவலாக. அது சிக்கலாகிடுது. அது இது எழுதுறவங்க தனியாக ஒரு, அதான் இந்த தோழர்கள் சொல்கிறாங்களே இன்டலெக்சுவல்ஸ், அறிவுத்துறையினர், தனியாக ஒரு அறிவுத்துறையினர் இருக்காங்க, அறிவு ஜீவி. அவங்க களப்போராட்டத்தில் கிடையாது. அவங்க எங்கேயாவது ஜேஎன்யூவில் அங்கே எங்கேயோ படிச்சுட்டு வர்றாங்க, படிச்சுட்டு வந்து எழுதுறது, உடனே தலைமைக்கு வந்துடுறாங்க. என்ன நாட்டை பற்றி என்ன ஏதுன்னு தெரியறதில்ல. களப்போராட்டத்தில் இருப்பவர்கள் வந்து ஆங்கிலத்தை நமக்கு ஒன்றும் இல்லையே, நமக்கு தான் ஆங்கிலம் தெரியணும் தெரியாட்டா என்ன, தெரிஞ்சால் நல்லது, தெரியாட்டி ஒன்றும் குற்றம் இல்லையே. நமக்கு என்ன அனைத்து இந்திய கட்சியாக அவங்கள்ட்ட போய் இன்னொரு மொழியில் பேசுறதுக்கு நம்ம தான் பேச போகிறோம். எனவே நம்முடைய மொழியில் மொழி ஆளுமையோடு அரசியல் தர்க்கங்கள் செய்வதற்கும், அரசியல் வழிகாட்டுதல் செய்வதற்கும், அரசியல் மெய்யியல் கூறுவதற்கும் களப்போராட்டங்களில் ஈடுபடுகின்ற தலைமை தோழர்களுக்கு பெரிய கடமை இருக்கிறது. அவங்க வெறும் நடைமுறை போராட்டங்களை மட்டும் செய்வார்கள் என்பதல்ல, தத்துவங்கள், தத்துவ அடிப்படையில், மெய்யியல் அடிப்படையில், அரசியல் தர்க்க அடிப்படையில், அரசியல் அறிவியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்கிறோமே, அரசியல் அறிவியலை சொல்லக்கூடியவர்கள், எழுதக்கூடியவர்கள், அதே சமயம் களப்போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் என்ற தன்மையோடு இருக்க வேண்டும். நமக்கு வரணும். அது இப்பொழுது வருகிறது, இப்போதுதான் அதெல்லாம் வருகிறது. இதுதான் இப்போதுதான் முகிழ்த்து வரக்கூடிய ஒரு நல்ல காலம். அதில் ஒரு சிறந்த தோழராகத்தான் நம்முடைய தமிழ்நேயன் அவர்கள் இந்த பணியை செய்திருக்கிறார். வேலை பிரிவினை வேண்டும், அமைப்புகளில் வேலை பிரிவினை வேண்டும். எல்லா வேலையும் செய்து கொண்டே எழுத்து பணி செய்ய முடியாது.
செஞ்சாக்கா அந்த தரம் இருக்காது. செய்ய முடியாது, செய்யக்கூடாது என்பதல்ல, இழிவு என்பதல்ல. நடைமுறை போராட்டம் எல்லாவற்றையும் எல்லா களப்பணி சாதாரண ஒரு கிளைக்கூட்டம் நடத்துவது உட்பட தலைமை தோழரை நடத்தி கொண்டு இந்த எல்லாத்தையும் படித்து எழுதுவது என்பதும் அப்போ நமக்கு வந்து அந்த எழுத்துத்துறையில் இது நாம் கற்று நாம் கற்றுத்தான் பிறகு கற்றுத்தர முயற்சி பண்ணணும். நாம் கற்றுக்கொண்டு கற்றுத்தர முயலும் பொழுது அதுக்கு நேரமின்மை போய்விடும், நேரம் இல்லாமல் ஆகிவிடும். அதையெல்லாம் பார்த்து மற்ற தோழர்கள் ஒத்துழைக்கிறது. எழுதக்கூடிய சில தோழர்கள் யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது, அவர்கள் கூடுதலாக அந்த துறையிலையும் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது நடைமுறை பணியில் களப்பணியிலே ஈடுபடாமல் நான் எழுதி கொண்டிருக்கிறேன் என்பது அது பயன்படாது. அப்படி அல்ல, களப்பணியிலும் ஈடுபட்டு கொண்டு இதற்கும் நேரத்தை ஒதுக்கி எழுதுவது என்பது மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பணியை நம்முடைய தோழர் தமிழ்நேயன், தமிழ் தேச மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் செய்திருக்கிறார். அவர்களுக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் முயற்சியில் ஈடுபட்ட அத்தனை தோழர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்து அடுத்தடுத்து மேலும் மேலும் வழிகாட்டக்கூடிய நல்ல கட்டுரைகளையும் நூல்களையும் தருவான்னு கேட்டுக்கொண்டு இந்த புதுமை பதிப்பகமும் வளர்ச்சி பெற வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.